Okay, good evening. சரி, அப்போ நாங்கள் இன்னைக்கு தேர்ட்டீனில் உள்ள கெமிஸ்ட்ரி பாடத்தில் ரசாயன கைத்தொழில் பாடம். ஓகே, இந்த பாடத்தை இன்னைக்கு ஆரம்பிப்போம். சரி, அப்ப பாருங்க, ரசாயன கைத்தொழில். அப்போ நாங்கள் முதலாவது இந்த ரசாயன கைத்தொழில் அப்படின்னா என்ன, அதுக்கு சில உதாரணங்கள் நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரியா? ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் இல்லை, ரசாயன கைத்தொழிலுக்கு கொஞ்சம் உதாரணங்கள் நான் சொல்கிறேன், அவதானிச்சு கொள்ளுங்க. பிறகு நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணங்கள்லாம் பிறகு நீங்கள் சொல்லணும். ஓகே, இப்போ முதலாவது நாங்கள் சொல்லலாம் யூரியா. இந்த பசலை இருக்குதானே, யூரியா பசலை. அந்த யூரியா பசலையை தயாரிக்கிறது ஒரு ரசாயன கைத்தொழில். அதே மாதிரி சுண்ணாம்பு தயாரிக்கிறது, சரியா, சிமெந்து தயாரிக்கிறது, இதெல்லாம் ரசாயன கைத்தொழில்கள். சுண்ணாம்பு, சிமெந்து தயாரிக்கிறது, இதெல்லாம் ரசாயன கைத்தொழில்கள். ஓகே, அப்ப நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொன்னேன் தானே. ஓகே, இப்போ நீங்க உங்களுக்கு தெரிந்த ரசாயன கைத்தொழிலை உதாரணங்கள் நீங்க மெசேஜை போட்டாலும் சரி, மைக் ஆன் பண்ணி சொன்னாலும் சரி, சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச ரசாயன கைத்தொழில் சரியோ பிள்ளையோ பிரச்சனை இல்லை, பிழையா இருந்தால் நல்ல மும்மைக்கும் ஏன் பிள்ளைன்றக்கு காரணத்தோட பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ரசாயன கைத்தொழில் கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். ஓகே, செங்கல் தயாரிப்பு. சரி, ஓகே, அது ஒரு ரசாயன கைத்தொழிலாக எடுத்துக்கொள்ளலாம். வேற கண்ணாடி. ம் கண்ணாடி தயாரிப்பு ஒரு ரசாயன கைத்தொழில் தான். உப்பு தயாரிக்கிறது, ஓகே, ரசாயன கைத்தொழில். பயோகேஸ், சரி, வெடிமருந்து உற்பத்தி சொல்லலாம், பிரச்சனை இல்லை. சவர்க்கார உற்பத்தி, ஓகே, சவர்க்காரம் தயாரிக்கிறது ஒரு ரசாயன கைத்தொழில். ஓகே, வேற மற்றவங்களும் உங்களுக்கு எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. பெயிண்ட் தயாரிக்கிறது, சரி. பிளாஸ்டிக் பொருட்கள், வெரி குட், பிளாஸ்டிக் தயாரிக்கிறது. கடதாசி உற்பத்தி, சரி, அது சிலபஸில் உள்ளது தான். நாங்கள் சிலபஸுக்கு சிலபஸில் உள்ளது இல்லை இந்த பாடங்கள், சிலபஸுக்கு அப்பாற்பட்டும் நிறைய விஷயங்கள் கதைப்போம். ஓகே, கட கடதாசி உற்பத்தி. பொலித்தீன், ஓகே, அது ஒரு ரசாயன கைத்தொழில் தான், பொலித்தீன் தயாரிக்கிறது. பீடை நாசினிகள், ஓகே, அதையும் சொல்லலாம் தான். பீடை மருந்து பொருட்கள், ஏன்னா மருந்து பொருட்கள் தயாரிக்கிறது ஒரு ரசாயன கைத்தொழில். சரி, ஓகே, அது பாருங்க, இந்த மாதிரி நிறைய ரசாயன கைத்தொழில்கள் இருக்கு. இப்ப நான் சொல்றேன் ஒரு உதாரணம், அது ரசாயன கைத்தொழிலா இல்லையான்னு சொல்லுங்க. தேயிலை. தேயிலை இலங்கையில தயாரிக்கப்படுது தானே, அது ஒரு ரசாயன கைத்தொழிலா இல்லையா? தேயிலை ப்ரொடக்ட் பண்றது ஒரு ரசாயன கைத்தொழிலா இல்லையா? நிச்சயமா தேயிலை தயாரிப்பு அப்படின்றது ஒரு ரசாயன கைத்தொழில் இல்லை. காரணம் என்னன்னா, அங்க எந்த கெமிக்கல் ரியாக்ஷனும், அதாவது ரசாயன தாக்கங்கள் எதுவுமே அதுல நடக்காது. ஆகவே அதை நாங்க ரசாயன கைத்தொழில் அப்படின்னு சொல்றது இல்ல. நாங்க ஏதாவது ஒண்ணு ரசாயன கைத்தொழில் அப்படின்னு சொல்லுவோமாக இருந்தா கட்டாயம் அங்க ஒரு ரசாயன தாக்கம் நிகழ்ந்தே இருக்கணும். ஒரு ரசாயன தாக்கம் ஏதோ ஒரு விதத்துல ரசாயன தாக்கம் ஒன்று நிகழ் நிகழ்ந்து இருக்கணும். அப்ப நாங்க தேயிலை நாங்கெல்லாம் தயாரிக்கிறோம். இலங்கையில ஏற்றுமதியில மிக முக்கிய பங்கு வகிக்கிறது தேயிலை. தேயிலை ஏற்றுமதி அது ஒரு ரசாயன கைத்தொழில் இல்லை. ஓகே, சொல்லுங்க, கிழங்கு தயாரிக்கிறாங்களே, உருளைக்கிழங்கு எல்லாம் உற்பத்தி, மரக்கறி வகைகள் உற்பத்தி, அது ஒரு ரசாயன கைத்தொழிலா? ஆமாவா இருந்தா எஸ், இல்லைன்னா நோ, அவ்வளவுதான். அது ஒரு ரசாயன கைத்தொழிலா? இல்ல, கிழங்கு தயாரிக்கிறது ஒரு ரசாயன கைத்தொழில் இல்லை. அது நாங்க மரக்கறி ஏதோ பயிர் செய்கைக்குள்ள அது கிழங்குன்றது உணவு உற்பத்தி, ஏன்னா அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இல்லை. சரி, அங்க ஒரு எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் நடக்கல. அப்ப அது ஒரு ரசாயன கைத்தொழிலுக்குள்ள நீங்க உள்ளடக்க முடியாது. சரியா? அப்ப இதுதான் ரசாயன கைத்தொழில் அப்படின்ற ஒரு பேசிக் ஐடியா எங்களுக்குள்ள இருக்கணும். ரசாயன கைத்தொழில் அந்த பேசிக் ஐடியா என்னன்னா, கட்டாயம் அங்க ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், ரசாயன தாக்கம் ஒண்ணு நிகழ்ந்து ஒரு புது சேர்வை உற்பத்தி ஆகணும். அப்படி உற்பத்தி ஆனாதான் அது ஒரு ரசாயன கைத்தொழில் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே, இப்ப பாப்பா. சரியா? நாங்க ஒரு கைத்தொழிற்சாலை இல்ல, நிறைய விஷயங்கள் கதைக்கிறது தான் இருக்கு. சரியா? கதைக்கிறது கொஞ்சம் கிரகிச்சு கொள்ளுங்க. நீங்க உங்களோட ஐடியாக்களை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் எக்ஸாம்ல நாங்க திறம்பட ஆன்சர் பண்ணலாம். ஜஸ்ட் பாடமாக்கிட்டு போனா மட்டும் எல்லா கேள்விக்கும் ஆன்சர்.
ஓகே, பாடமாக்குறதோட சரியா நிறைய விஷயங்கள் நீங்க கிரகிச்சு நிறைய பேப்பர் வாசிக்கிறதன் மூலம், நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறதன் மூலம் இது தொடர்பான ஐடியாஸை நீங்க எடுத்துக்கொள்ளணும். சரி, இப்போ பாருங்க, நாங்க ஒரு ரசாயன கைத்தொழிற்சாலை ஒன்று நிறுவ போறோம். உதாரணத்துக்கு வைப்போம், கரும்புல இருந்து சீனி உற்பத்தி செய்ய போறோம். கரும்புல இருந்து சீனி உற்பத்தி, சீனி கைத்தொழிற்சாலை உற்பத்தி செய்ய போறோம். நாங்க தான் செய்ய போறோம்னு வைப்போம். அப்ப நீங்க எல்லாம் எனக்கு வந்து எனக்கு கீழே, சரி, அல்லது உங்களுக்கு கீழே நான் வேலை செய்யறேன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். சரி, அப்ப சீனி தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு எங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கொமனா சொல்லுங்க பாப்போம். இது இது இருந்தா தான் நாங்கள் சீனி தொழிற்சாலை ஒன்று திறம்பட கொண்டு செல்லலாம் அப்படின்ற விஷயங்களை சொல்லிட்டு போங்க பாப்போம். ஒரு தொழிற்சாலை சீனின்னு இல்லை, எந்த கொமனா எந்த தொழிற்சாலையும் நாங்கள் எடுத்து யோசிக்கலாம். அந்த தொழிற்சாலையில இந்த இந்த விஷயங்கள் இருக்கணும். இப்போ நாங்கள் இப்போ ஸ்டார்டிங்ல பிளான் பண்ணிக்கணும். ஓகே, மெஷின் இருக்கணும் ஏன்னா, ஓகே, கட்டாயம் அந்த தொழிற்சாலையில சரியா மெஷின் கட்டாயம் இருக்கணும். சரி, காசு இருக்கணும். ஓகே, கட்டாயம் எங்கள்கிட்ட காசு இருக்கணும், மூலதனம்னு சொல்லுவோம் ஏன்னா அது. ஓகே, வேலைக்கு ஆட்கள் தேவை. சரியா, ஒர்க் பண்றதுக்கு ஆட்கள் தேவை. தேவை சொல்லிட்டீங்க, மெஷின் சொல்லிட்டீங்க, காசு சொல்லிட்டீங்க, வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டீங்க. ஓகே, அடுத்து மூலப்பொருள் கட்டாயம் அவசியமாகும் தானே. அப்ப எங்களுக்கு கரும்புனா சீனி தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் அந்த கரும்புல இருந்து வார சக்கை. இன்னும் மூலப்பொருட்கள் இருக்கு, பிரதான மூலப்பொருள் அது. சரியா, இந்த மெத்தட்ஸ்ன்னு எல்லாம் சொல்லியிருக்கீங்க, நீங்க படிச்சது அப்படியே கொண்டாந்து அப்ளை பண்றீங்க, பிரச்சனை இல்லை. சரியா, பட் நான் காமனாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே, பிளேஸ் இடம் ஒன்று தேவை. ஏன்னா இந்த கைத்தொழிற்சாலை நிறுவுறதுக்கு இடம் ஒன்று தேவை. ஓகே, கரண்ட் தேவைப்படுது, மின்சார வசதி தேவை. ஓகே, அது தொடர்பான அறிவு தேவை எங்களுக்கு, நிச்சயமா தேவை. சரியா, எங்களுக்கு எது கரும்புல இருந்து எப்படி சீனி தயாரிக்கிறது, என்னென்ன ப்ரோசஸ், என்னென்ன படிமுறை, இது முறைமைகளுக்குள்ள வந்துடும். அந்த அது தொடர்பான அந்த அறிவு இல்லாட்டி எங்களால் அந்த க தொழிற்சாலையை நிறுவ இயலாது. ஓகே, வேற இன்னும் சொல்லலாம், இன்னும் சொல்லலாம். ஆ, ஸ்டோர் பண்றதுக்கு இடம் கட்டாயம் வேணும். ஏன்னா நாங்க அதை அதை சொல்லிட்டோம். இடவசதி ஆரம்பத்துல இடவசதின்னு ஒன்று கழிச்சோம். நான் ஆல்ரெடி சொன்னதை திரும்ப சொல்லாம இருக்கிறது நல்லது. இடவசதி தேவைப்படுது. அது இல்லாம இன்னும் சொல்லுங்க. கரண்ட் சொல்லிட்டீங்க, இடவசதி சொல்லிட்டீங்க, பில்டிங் சொல்லிட்டீங்க, மூலதனம், ஆட்கள், அது தொடர்பான அறிவு தேவைன்னு சொல்லிட்டீங்க. ஓகே, நீர் நீர் வசதி தேவை, நீர் வசதி தேவை, கரண்ட் தேவைன்னு சொல்லியாச்சு. ஆ, ஓகே, குட். போக்குவரத்து வசதி கட்டாயம் வேணும். என்ன, போக்குவரத்து வசதி இது கட்டாயம் இருக்கணும். சரியா?
இதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம். என்னன்னா மார்க்கெட்டிங். நீங்க என்னத்தான் தயாரிச்சாலும் இன்றைய உலகத்துல, சரியா, அதுல நாங்க அதிக அளவு லாபம் ஈட்டுக் கொள்ளணுமாக இருந்தா கட்டாயம் மார்க்கெட் பண்ணி ஆகணும். அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க தானே, அப்ப மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கணும் எங்களுக்கு. சரியா? அப்ப இந்த மாதிரி நாங்க நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேவை ஒரு ரசாயன கைத்தொழிற்சாலையை நிறுவுறதுக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் கதைச்சு கொண்டு போகலாம். எந்த ஒரு தொழிற்சாலையா இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் கதைச்சிக்கிட்டு போகலாம். சரியா? ஓகே. அப்ப இது தொடர்பான விஷயங்களை நாங்கள் எங்களோட பாடப்பரப்புக்குள்ள உள்ளடக்கி, சரியா, என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்றத இந்த பாடத்துல நாங்கள் பார்க்க போறோம். ஓகே, சரி. அப்ப பாருங்க, அவதானிச்சு கொள்ளுங்க. சரியா? நீங்க உங்களுடைய ஸ்கிரீன் அவதானிச்சு கொள்ளுங்க. முதலாவது பார்க்க போறோம். ஆ முதலாவது பாயிண்ட். இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு பிறகு அனுப்புவேன். பட் கட்டாயம் எல்லாரும் எழுதி எழுதி படிங்க. சரியா? தேவையான விஷயங்களை எழுதி எழுதி படிங்க. இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதில் சும்மா கொமனாக தான் காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்களை பாடப்பரப்புக்கு உட்பட்டு கதைக்க போகிறேன். ஓகே, அப்ப பாருங்க, முதலாவது இந்த இந்த டியூட்ல இந்த பிடிஎஃப்ல பெரும்பாலும் இந்த எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருக்கேன். பிறகு அனுப்புவேன் உங்களுக்கு. எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருக்கிறது மிக முக்கியமான பாயிண்ட். கட்டாயம் பாடமாக்கின மாதிரி வச்சுக்கொள்ளணும், விளங்கி பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். மற்ற பாயிண்ட் வந்து படிக்கக்கூடாதுன்னு இல்லை, படித்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருக்கிறத தவிர மற்ற பாயிண்ட்ஸ் படித்து வாசித்து வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் முழுமையாக பாடமாக்கி இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வாசிப்பறிவுன்னு அதில் இருக்க. சரி பாப்போம். இந்த முதலாவது பாயிண்ட்லேயே சொல்லப்பட்டிருக்கிறது ரசாயன கைத்தொழிலுக்குரிய வரைவிலக்கணம். சரியா? ரசாயன கைத்தொழில்னா என்ன அப்படின்ற வரைவிலக்கணம் எழுதக்குள்ள, ரசாயன கைத்தொழிலுக்குரிய வரைவிலக்கணம் எழுதக்குள்ள நீங்க கட்டாயம் நாலு சொற்பதங்கள் வார மாதிரி எழுதணும். அப்பதான் உங்களுக்கு முழுமையாக மார்க்ஸ் கிடைக்கும். பாருங்க, எது அந்த நாலு சொற்பதங்கள்னா, முதலாவது சொற்பதம் மூலப்பொருள். சரியா? நீங்க சொன்னீங்க ஒரு ரசாயன கைத்தொழிலுக்கு கட்டாயம் மூலப்பொருள் இருக்கணும் என்ன. அடுத்து வலு சக்தி. ஏதோ ஒரு விதத்துல சக்தி எங்களுக்கு தேவைப்படும். அது மின் சக்தியா இருக்கலாம், நீர் சக்தியா இருக்கலாம், வெப்பப்படுத்த வேண்டிய வெப்ப சக்தியா இருக்கலாம், அப்படி எந்த மனித உழைப்பால வார சக்தியா இருக்கலாம். இப்ப ஏதோ ஒரு விதத்துல எங்களுக்கு சக்தி தேவைப்படும். சரியா? அப்ப மூலப்பொருட்களையும் வலு சக்தியையும் பயன்படுத்தி ரெண்டு பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். ஒண்ணு மூலப்பொருள், இன்னொன்னு வலு சக்தி. சரியா? ஓகே. இத பயன்படுத்தி பாரிய அளவில் புதிய சேர்வைகளை உற்பத்தி செய்தல்.
சரியா? மூலப்பொருள்ன்ற சொற்பதம் முக்கியம். வலு சக்தியை பயன்படுத்தி. அடுத்த சொற்பதம் பாருங்க, பாரிய அளவில் ரசாயன கைத்தொழில் அப்படின்றது பெரும்பாலும் பாரிய அளவில் தான் இருக்கும். அது சிறு சிறு குடிசை கைத்தொழில்களை நாங்க ரசாயன கைத்தொழில் அப்படின்னு சொல்றது இல்ல. ஓகே, பாரிய அளவுல செய்யறது தான் ரசாயன கைத்தொழில். அடுத்து நாலாவது சொற்பதம், புதிய சேர்வைகளை உற்பத்தி செய்யறது. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனால பாருங்க, கரும்புல இருந்து நாங்க சீனியை உற்பத்தி செய்யறோம். அப்ப சீனின்றது ஒரு புதிய சேர்வை, ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு உட்பட்டு புது ஒரு சேர்வை சீனி உற்பத்தி ஆகுது. சரியா? ஓகே. அப்ப ஒரு ரசாயன கைத்தொழிலுக்கு வரைவிலக்கணம் கேட்கக்குள்ள நீங்க நிச்சயமா இந்த நாள்ல எதை எந்த ஒன்றையும் விட்டுறக்கூடாது. மூலப்பொருள் வலுசக்தியை பயன்படுத்தி பெரிய அளவுல, நீங்க உங்களோட சொற்பதத்துல எழுதலாம், பிரச்சனை இல்லை, பட் அந்த மீனிங் வரணும் அதுக்குள்ள. பெரிய அளவுல புதிய சேர்வைகளை உற்பத்தி செய்யற செயல்முறை தான் ரசாயன கைத்தொழில் எனப்படும். ஓகே, இது முக்கியமான பாயிண்ட். இதை நீங்க நோட்ஸ்ல எழுதி வச்சுக்கொள்ளணும். சரி, அப்ப அதை கேள்வி வடிவத்திலே நீங்க எழுதி ஆன்சரும் எழுதி வச்சுக்கொள்ளலாம். ரசாயன கைத்தொழில் எனப்படுவது யார், அதுக்குரிய ஆன்சர் தான் இது. பாருங்க, அடுத்த ரெண்டாவது பாயிண்ட், ரசாயன கைத்தொழில் பயன்படுத்தப்படும் வளங்கள். சரியா? மூலப்பொருட்கள் உள்ளீடுகள் எனவும். சரியா? முடிவு பொருட்கள், கடைசியா வார விளைவு பொருட்களை நாங்க வெளியீடுன்னு சொல்லிக் கொள்றோம். ஏன்னா உதாரணத்துக்கு சீனி தயாரிப்புக்கு நாங்க கரும்பு சக்கையை சேர்க்கிற மாதிரி இருந்தா அது ஒரு உள்ளீடு, சீனின்றது வந்து ஒரு வெளியீடு. அப்ப அந்த மாதிரி நிறைய ரசாயன கைத்தொழில்களுக்கு நாங்க எடுத்துக்கலாம். கடைசியா வார முடிவு பொருள் வந்து வெளியீடாக இருக்கும். அந்த முடிவு பொருளை பெற்றுக்கொள்றதுக்காக நாங்க இன்புட்டா சேர்க்கிறதெல்லாம் உள்ளீடாக இருக்கும். ஓகே, அந்த உள்ளீடுகளை வெளியீடுகளாக மாற்றும் செயற்தொடர் ஒரு ரசாயன தாக்கத்தின் மூலம் அல்லது சில தாக்கங்களின் மூலம் மேற்கொள்ளப்படும். இது ஒரே தாக்கத்திலையும் நிகழலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ரசாயன தாக்கங்களை நிகழலாம். ஒரு ஒரு தாக்கம் தான் நிகழணும்னு அவசியம் இல்லை. சம்டைம் ஒரு ரெண்டு ரசாயன தாக்கமோ அல்லது ஒரு மூணு தாக்கமோ நிகழ்ந்து இருக்கலாம். ஓகே, சரி. அப்ப இது ஒரு வாசிப்பு அறிவுக்காக இந்த பையனை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நேரடியா கேட்கறது குறைவு, பட் தெரிஞ்சு வச்சிருக்கணும் இது வேற. சரி, அடுத்தது பாருங்க, ஒரு ரசாயன கைத்தொழில்ல மூணாவது பாயிண்ட், ஒரு ரசாயன கைத்தொழில்ல அட உற்பத்தி செயற்தொடர்ல கட்டாயம் ரசாயன தாக்கங்கள் இடம்பெற்றிருக்கணுமா? ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கணும், நடந்தாதான் அதை நாங்க ரசாயன கைத்தொழில்னு சொல்லுவோம். இல்லாட்டி அது ரசாயன கைத்தொழில் இல்லை. சரி, இப்ப வருவோம். இப்ப நாங்க இந்த சில அடிப்படைகள் எல்லாம் படிச்சுட்டு பிறகு உங்களுக்கு கடைசி இந்த பாடங்களை கடைசியா ஐந்து ரசாயன கைத்தொழில் தொடர்பா பூரணமா படிப்பிப்பேன்.
அஞ்சு ரசாயன கைத்தொழில் உங்களோட சிலபஸுக்கு உட்பட்டு இருக்கு. இது முன்னுக்கு கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாடத்துக்குரிய இன்ட்ரடக்ஷன் ஐந்து ரசாயன கைத்தொழில் படிப்பி படிக்கணும் நாங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்க பாப்போம். உங்களோட பாடப்பரப்புல உள்ள ஐந்து ரசாயன கைத்தொழில் எது எது? ஓகே, பாருங்க சொல்லியிருக்கீங்க. சவர்க்காரம் தயாரிக்கிறது, சோப் தயாரிக்கிறது. அடுத்து பயோடீசல், சரியா, உயிர் டீசல்னு சொல்லுவோம், பயோடீசல் தயாரிக்கிறது. அடுத்து கடதாசி தயாரிக்கிறது, சரியா, கடதாசி தயாரிக்கிறது. ஓகே, அடுத்தது பொசுப்பேற்று பசலை, பொசுப்பேற்று பசலை தயாரிக்கிறது. கடைசியா நிறப்பூச்சி, அதாவது பெயிண்ட், சரியா, பெயிண்ட் தயாரிக்கிறது. இதான் எங்களுக்கு உங்களோட பாடப்பரப்புல உள்ள ஐந்து ரசாயன கைத்தொழில். ஓகே, அமோனியா தயாரிப்பு சொல்லியிருக்கீங்க, பட் பாடப்பரப்பு இல்லை, பட் எக்ஸாம்ல கேள்விகளை வரலாம், அதையும் நாங்கள் படிப்போம். சரி, அமோனியா தயாரிப்பும் நாங்கள் படிப்போம். சரியா? ஓகே, அப்ப இதுதான் பிரதானம், இதுதான் பிரதானம். சரியா? இப்ப இதுகள் எல்லாம் ஒவ்வொரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும், அது எப்படி நடக்குதுன்னு எல்லாம் இந்த பாடப்பரப்புல நாங்கள் போக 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 படிச்சுக்கிட்டு போகணும். சரியா? ஓகே, நீ எக்ஸாமுக்கு போகக்குள்ள இந்த இந்த அஞ்சு விஷயங்களை பிரதானமா வச்சு படிச்சு கொண்டு போகணும். ஓகே, பாருங்க, அடுத்து நாலாவது பாயிண்ட். ஓகே, ரசாயன கைத்தொழிலினை ஒழுங்குமுறையாகவும் வினைத்திறனாகவும் மேற்கொள்வதற்கு பல்வேறு நுட்ப முறைகள், உபகரணங்கள், முகாமைத்துவம் ஆகிய நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும். இது காமனான விஷயம் தானே? சரி, அடுத்து பாருங்க சொல்றாங்க, உலகின் பிரதான ரசாயன கைத்தொழில் உலகில, சரியா, எதுனா அமோனியா தயாரிக்கிறது. அமோனியானா அது என்ஹெச் த்ரீ அமோனியா தயாரிக்கிறது. எரிசோடா, யாரா சொல்லுங்க பாப்போம், எரிசோடாவுக்குரிய ரசாயன பெயர் என்ன? எதை எரிசோடான்னு நாங்க சொல்றது? பாருங்க, எரிசோடான்னு சொல்றது N A O H, sodium hydroxide, இதுதான் எரிசோடா. ஓகே, அடுத்து சல்பூரிக் அமிலம். சல்பூரிக் அமிலம்னா H two S O four, இதான் சல்பூரிக் அமிலம். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் H C L. அடுத்து நைட்ரிக் அமிலம். இதுதான் உலகளவுல நடைபெற பிரதான ஐந்து ரசாயன கைத்தொழில்கள். இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப இப்ப காலகட்டத்துல பிளாஸ்டிக் தயாரிக்கிறது. ஏன்னா நாங்க எல்லா இடமும் பார்த்தா உங்களுக்கு தெரியும், பிளாஸ்டிக் பயன்பாடுகள் தான் அதிகமாக இருக்கு. அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்கிறதும் பிரதான ரசாயன கைத்தொழில உள்ளடக்கப்படுது. சரியா? ஓகே, பாப்போம் இது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்ப்போம். இந்த அமோனியா இருக்கே, இந்த அமோனியா, இந்த N A O H இதுகளை பயன்படுத்தி தான் சரியா யூரியா பசலை எல்லாம் தயாரிப்பாங்க. யூரியா பசலை அது எல்லா இடத்துக்கும் எல்லா நாடுகளுக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் தானே. அவ யூரியா பசலை தயாரிக்கிறதுக்கு இது அவசியமாகுது. அடுத்து இந்த சல் இந்த அமிலங்கள் இருக்கு தானே, இந்த அமிலங்களை பயன்படுத்தி பேட்டரியில வருது எசிட், வாகனங்கள்ல பேட்டரி எசிட் இருக்கு. அந்த பேட்டரி எசிட் எசிட்ன்றது அமிலம் தானே, சரியா? அந்த பேட்டரி எசிட்டுக்கு சல்பூரிக் அமிலம் யூஸ் ஆகும். அதே மாதிரி நிறைய வெடிப்பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இந்த நைட்ரிக் அமிலம் யூஸ் ஆகும். ஓகே, உங்களோட பழைய சிலபஸ் படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட சிலபஸ் படி உங்களோட பாடப்பரப்புல N A O H தயாரிக்கிறது எப்படி? நான் முதல்ல அஞ்சு பிரதான ரசாயன கைத்தொழில் சொன்னேனே, இந்த அஞ்சுல N A O H தயாரிக்கிறதும் இருந்துச்சு. இப்ப அதை இல்லாம ஆக்கிட்டாங்க. N A O H தயாரிக்கிற படிமுறைகள்லாம் முன்ன இருந்துச்சு, இப்ப அதை இல்லாம ஆக்கிட்டாங்க. நீங்க பழைய பாஸ் பேப்பர் எடுத்து பார்த்தா விளங்கும், இந்த கேள்வியெல்லாம் இருக்கும். அமோனியா தயாரிப்பும் இருந்துச்சு, அதையும் இல்லாம ஆக்கிட்டாங்க. ஏன் இல்லாம ஆக்கிட்டாங்களாக இருந்தா சரி, இதெல்லாம் இலங்கையில தயாரிக்கிறதுக்கான சாத்திய கூறுகள் கொஞ்சம் குறைவு, அதனால இல்லாம ஆக்கிட்டாங்க. நாங்க படிக்க வேண்டியது எங்கட நாட்டில அபிவிருத்திக்காக தான் நாங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும், சரியா? அப்ப எங்கட நாட்டு அபிவிருத்திக்காக நாங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமா இருந்தா எங்கட நாட்டுல என்ன மாதிரியான கைத்தொழில்களை நாங்க மேற்கொள்ளலாம், அதை எப்படி நாங்க சரியா பப்ளிஷ் பண்ணி அதுல இருந்து அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொள்ளலாம், அது தொடர்பான விஷயங்களை படிக்கிறத மூலப்பொருளை மூல காரணமாக கருதி நிறைய விஷயங்களை இல்லாம இப்ப புதிய நிறைய விஷயங்களை சேர்த்திருக்காங்க. ஓகே, சரி, இப்ப பாப்போம். சும்மா கழிச்சிட்டு வருமே. முதல் சொன்னேனே நாங்க படிக்க போற ஐந்து ரசாயன கைத்தொழில் சொன்னேன் தானே, அதுல சொன்ன ஒரு பசலை பொசுப்பேற்று பசலை. பசலைகள்ல நிறைய வகைகள் இருக்கு. ஏன்னா சூப்பர் பொசுப்பேட் அப்படி இருக்கு, யூரியா இருக்கு, சரியா? இதை சொல்லிட்டு போவோம். யூரியா எதுக்காக நாங்க தாவரத்துக்கு பசலையாக சேர்க்கிறோம்? எது கிடைக்கணுன்றதுக்காக யூரியா சேர்க்கிறோம். யூரியா சேர்க்கிறதுக்குரிய காரணம் என்ன?
ஒரு தாவரத்துக்கு என்ன மூலகம் கிடைக்கணுன்றதுக்காக நாங்க யூரியா சேர்க்கிறோம். ஒரு தாவரத்துக்கு நைதரசன் கிடைக்கணுன்றதுக்காக நாங்க யூரியா சேர்க்கிறோம். அப்ப என்ன சொல்லுங்க, பொசுப்பேற்று பசலை ஏன் சேர்க்கிறோம்? பொசுப்பேற்று பசலை அல்லது இதை எப்படி சொல்லுவாங்க, எப்பட்ரைட்னு சொல்லலாம், அல்லது சூப்பர் பொசுப்பேட், அல்லது ட்ரிபிள் பொசுப்பேட், இப்படியெல்லாம் பெயர் இருக்கு இதுக்கு. எஸ்எஸ்பி, டிஎஸ்பி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சொல்லுங்க, ஏன் பொசுப்பேற்று பசலை சேர்க்கணும்? ஒரு தாவரத்துக்கு எந்த மூலகம் கிடைக்கணுன்றதுக்காக நாங்க பொசுப்பேற்று பசலை சேர்க்கணும். ஓகே, பொசுபரஸ் என்ன? பொசுபரஸ். ஓகே, ஒரு தாவரத்துக்கு தேவையான பிரதான மூலகங்கள்ல இரண்டு மூலகம் எழுதிட்டேன், நைதரசன், பொசுபரஸ். இதெல்லாம் பாடத்துக்கு தேவையானது, காமனா டிஸ்கஸ் பண்றேன், பட் பாடத்துல தேவை, நிறைய இடங்கள்ல கேள்விகள் இருக்கு இதெல்லாம். என்ன சொல்லுங்க, இந்த நைதரசன் பொசுபரசுக்கு மேலதிகமா ஒரு தாவரத்துக்கு தேவையான இன்னொரு மூலகம் சொல்லுங்க பாப்போம். ஓகே, பொட்டாசியம். என்ன? பொட்டாசியம் தேவை. இதை சொல்லுவோம் பிரதான மூலகங்கள், ஒரு தாவரத்துக்கு தேவையான பிரதான மூலகங்கள். அப்போ ஒரு தாவரத்துக்கு இந்த பொசுபரஸ் கிடைக்கணுன்றதுக்காக உண்மையுமே உரங்கள்ல பிரதான உரம் வந்து யூரியா. ஆனா அந்த யூரியா தயாரிக்கிறதுக்கு தேவையான சில மூலப்பொருட்கள் இலங்கையில இல்லை. ஆனா பொசுப்பேற்று பசலை தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் இலங்கையில இருக்கு. எங்க தெரிஞ்சவங்க எங்க இருக்கு இலங்கையில? பொசுபரஸ் த சாரி பொசுப்பேற்று பசலை தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் எது? அது இலங்கையில எங்க இருக்கு? பொசுப்பேற்று பசலை இப்ப நாம சொன்ன சீனிக்கு தேவையான மூலப்பொருள் கரும்பு. ஓகே, ஒரு ஆள் சொல்லிருக்கீங்க எப்பாவளை. ஓகே, சரியான ஆன்சர். சரியா? இலங்கையில எப்பாவளை எனும் இடத்துலதான் இந்த பொசுப்பேற்று படிவுகள், பாறைகள் காணப்படுது. அதுல இருந்து நாங்க எப்பட்ரைட்டு அப்படின்ற சேர்வையை பிரித்தெடுத்து அந்த எப்ப அந்த பாறை வடிவம் எப்பட்ரைட்டு பாறையா தான் இருக்கும். எப்பட்ரைட்டு பாறைகளை நாங்க குடஞ்செடுத்து அதுல இருந்து பொசுப்பேற்று பசலையை நாங்க தயாரிச்சு கொள்வோம். சரியா? அதுல இருந்து நாங்க பொசுப்பேற்று பசலையை தயாரிச்சு கொள்வோம். ஓகே, சரி, அடுத்து பாருங்க. சரியா? இப்ப இலங்கையில இந்த பொசு பொசுப்பேற்று பசலை தயாரிக்கலாம். அடுத்து பார்த்தோம் கடதாசி தயாரிப்புனா எனக்கு சொல்லுங்க பாப்போம், கடதாசி எதுல இருந்து தயாரிப்பாங்க? அதுக்கு போய் சொல்லுங்க, கடதாசி எதுல இருந்து தயாரிப்பாங்க?
ஓகே, வைக்கோல். சரி, வைக்கோல் சொல்லலாம். வைக்கோல்ல இருந்து கடதாசி தயாரிக்கலாம் தான், இல்லைன்னு இல்லை. சரி, வேற வேற இதுல இருந்து மரத்தூள். ஓகே, வெரி குட். மரத்தூள்ல இருந்து கடதாசி தயாரிக்கலாம். மரத்தூள்ல இருந்து தயாரிக்கலாம், ஆனா எல்லா மரத்தூள்ல இருந்தும் தயாரிக்க இயலாது. சரியா? கடதாசி தயாரிக்கிறதே கட்டாயம் அவசியம். செலுலோசு அதிக அளவுல காணப்படணும். அந்த மரத்துல செலுலோசு அதிக அளவுல காணப்படணும். அப்ப பிரதானமா இந்த புல் சார்ந்த இனங்கள் இருக்கு தானே, புல் சார்ந்த இனங்கள், அதுல தான் செலுலோசு நார்கள் அதிக அளவுல காணப்படும். அப்ப அது சார்ந்த விடயங்கள்ல இருந்தா கடதாசி தயாரிப்பாங்க. அடுத்த விஷயம் எனக்கு சொல்லுங்க, இந்த கடதாசி தொழிற்சாலை இலங்கையில இருக்கு, அது எங்க இருக்கு? கடதாசி தொழிற்சாலை இலங்கையில இருக்கு, நான் கேட்கிறேன் அது எங்க இருக்கு இலங்கையில்?
Valaichenai.
Okay, very good. வாழைச்சேனையில காணப்படுது என்ன? பட் ஆனா பெரிய அளவுல முன்ன சரியா பெரிய அளவுல உற்பத்தி செய்து ஏற்றுமதி எல்லாம் செய்யற அளவுக்கு இருந்துச்சு. பிறகு யுத்தம் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்துச்சு. இப்பயும் அது பெரிய அளவுல அந்த ஆக்டிவா இல்லை, தொழிற்படுது, ஆனா பெரிய அளவுல ஆக்டிவா இல்லை. ஓகே, சரி. அப்ப கடதாசி உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள் இலங்கையிலே இருக்கு. அப்ப நாங்க உண்மைக்குமே இந்த ஏ ஃபோர் ஷீட் எல்லாம் இருக்கு தானே, நிறைய கடதாசி வகைகள் வெளிநாட்டுல இருந்தா நாங்க இறக்குமதி செய்யறோம். ரீசைக்கிள் பண்ற இடம் இருக்கு. இந்த பழைய பேப்பர்லாம் கடையில வாங்கிட்டு போவாங்க, வாங்கிட்டு போயிட்டு அதை ரீசைக்கிள் பண்ணி தானே எடுப்பாங்க. ரீசைக்கிள் பண்ணக்குள்ள தூய கடதாசி வராது எங்களுக்கு. அந்த கார்ட்போர்ட் பெட்டிகள், அடுத்து என்ல இதுக்கு தேவையான கடதாசி தான் இலங்கையில ரீசைக்கிள் பண்றாங்க. ஏ ஃபோர் கடதாசி மாதிரி வெண்ணிறமான மிக தூய்மையான கடதாசி ரீசைக்கிள் பண்ணி இலங்கையில எடுக்கிறது இல்லை. ஓகே, அப்ப ரீசைக்கிள் ப்ரோசஸ் பிரதானமா நடக்குது, ஆனா உற்பத்தி ப்ரோசஸ் நடக்கல. ஆனா உற்பத்தி ப்ரோசஸுக்கு தேவையான மூலப்பொருள் இலங்கையிலே காணப்படுது. அதுக்காக தான் உங்களே படிக்க வைக்கிறாங்க. நீங்களா அதை படிச்சு சரியா இந்த மாதிரியான ஐடியாவை எடுத்து எதிர்காலத்துல உங்கள்கிட்ட இதை செய்ய முடியுமாக இருந்தால் மிக பெருமளவு லாபம் ஈட்டலாம். இதுக்கு முதலீடு தேவை. அப்ப அந்த முதலீடை வச்சுக்கொண்டு இந்த மாதிரியான கைத்தொழில்களுக்குள்ள நீங்க போவீங்களாக இருந்தா சரியா இலங்கையிலேயோ அல்லது உலக அளவுலையோ சரியா பெரிய பணக்காரர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. சரி, அடுத்து பாருங்க. சரியா, இப்ப நாங்க இப்ப ரெண்டு கைத்தொழில் தொடர்பாக காய்ச்சோம் தானே. முதல்ல சொன்னீங்க நீங்க இந்த கைத்தொழில்கள்ல கண்ணாடி கண்ணாடி தயாரிக்கிறது ஒரு கைத்தொழில்னு யாரோ சொல்லியிருந்தீங்க என்ன? சொல்லுங்க, கண்ணாடி தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் எது? கண்ணாடி எதுல இருந்து தயாரிப்பாங்க?
சரி, நானே சொல்லிடுறேன். கண்ணாடி இல்மனைட், இல்மனைட் அப்படின்ற சேர்வையிலிருந்து தயாரிக்கப்படும். இல்மனைட்ன்றது வேற எதுவும் இல்லை, மணல் இருக்கு தானே, மணல்ல காணப்படக்கூடிய ஒரு சேர்வை தான் இந்த இல்மனைட். சில வேளையில் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த கடலோரங்கள்ல மணல்ல அந்த கண்ணாடி மின்ற மாதிரி சின்ன சின்ன கண்ணாடி துண்டுகள் மாதிரி உங்களுக்கு விளங்கும். உண்மைக்குமே அது கண்ணாடி துண்டு இல்லை, சரியா? அது இல்மனைட் உள்ளடக்கப்பட்ட ஒரு சேர்வை, ஒரு மணல். அது இலங்கையில எங்க அதிகமா இருக்குன்னு யாரும் தெரிஞ்சாக்கள்? இல்மனைட் இலங்கையில எங்க அதிகமாக இருக்கு? இல்மனைட்டை உள்ளடக்கிய மணல் இலங்கையில எங்க அதிகமாக இருக்கு? சில வேளை ஓ லெவல்ல கூட இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஓகே, இல்மனைட்டை உள்ளடக்கிய மணல் இலங்கையில புல்மோட்டையில, சரியா? புல்மோட்டை ட்ரிங்கோவுக்கு அங்கிட்டனா திருகோணமலை மாவட்டம் அந்த ஏரியாக்குள்ள தான் இருக்குன்னு நினைக்கிறேன். புல்மோட்டை, புல்மோட்டையில அதிக அளவு காணப்படுது. அப்ப இந்த இலங்கை சார்ந்த விஷயங்கள் நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டு போகணும். சரி, சிலபஸ் படி நாங்க சில விஷயங்கள் படிப்போம். சிலபஸ்க்கு அப்பாற்பட்டும் இந்த கேள்விகள், பொதுவான கேள்விகள் நிறைய கேட்பாங்க. சரி, அதனால தான் இப்படி இந்த பொதுவான விஷயங்கள் நிறைய கதைச்சு கொண்டு போறேன். உங்களுக்கு கேள்விகள் பிறகு கடைசியா கேள்விகள் செய்யக்குள்ள விளங்கும் ஏன் இதெல்லாம் கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. சரி, இப்ப கவனிங்க, அடுத்த விஷயத்துக்குள்ள போறோம். சரியா? ரசாயன கைத்தொழிலோட முக்கியத்துவம் பாருங்க. ரசாயன கைத்தொழிலோட முக்கியத்துவம். சரி, நாங்க இந்த ரசாயன கைத்தொழிலோட முக்கியத்துவம் பார்க்கும் போதுல நீங்க ஒருக்கா லெஃப்ட் ஆயிட்டு இன்னும்.